நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம surakkai dosa தான் ஊற்ற போகிறோம். நான் வந்து இது சொல்வேன்ல, ஹை ரிச் ப்ரோட்டீன் dosa. இன்றைக்கி வந்து ப்ரோட்டீன் இல்லாமல் கலோரி கம்மியாக எப்படி ஒரு dosa ஊற்றி சாப்பிட்லான்னு பார்ப்போம். ஒரு டம்ளர் அரிசி, நாலு ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ சுரக்காய் ஒரு அரை சுரக்காய் வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு சுரக்காய் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அரைச்சிட்டு அப்புறம் இந்த அரிசியும் உளுந்தும் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம். மிக்சி ஜார் நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு சுரக்காயை போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு, மாவுக்கு தேவையான உப்பு போட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து இது சுரக்காய் வந்து கோல்டு, அதுக்காக வந்து லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நான் கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஜீரகம், நம்ம ஊற வச்சுருக்க அரிசி உளுந்தை நல்லா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தபடியாக வெண்டைக்காய் வந்து தேங்காய் அரைச்சிட்டு குழம்பு வைக்க போகிறோம், காரக்குழம்பு. அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பாருங்கள், தேங்காய், சோம்பு, கசகசா, புளி வச்சுருக்கேன். இதை ஒரு சுற்று சுற்றிட்டு தக்காளி இதில் வச்சு அரைச்சிக்குவோம். பாருங்கள், கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் தேங்காய் அரைச்சிட்டு தக்காளியும் அதில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டேன். ஜீரகம் போட்டிருக்கேன், பொரியட்டும். வதக்கி வச்ச வெண்டைக்காயை எடுத்து வச்சாச்சு. ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இந்த வெங்காயமும் பூண்டும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயெல்லாம் போட்டுக்கலாம். வெண்டைக்காயை போட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு லைட்டாக நல்லா பெரட்டியாச்சு. ஒரு பெரட்டு பெரட்டினா போதும், ஆல்ரெடி வதங்கிட்டதுனால. இப்போ ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்தோடனே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை அதில் சேர்த்துக்குவோம்.
தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு டேஸ்ட்டு பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கல் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம இந்த சுரக்காய் தோசையை ஊற்றிக்கலாம். இதுக்கு நைட்டே நீங்கள் ஆட்டினீங்கனாவோ இல்லை இது பண்ணிங்கன்னா மாவில் கலந்திங்கனாவோ dosa சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள். நானும் இன்னும் சமைக்கணும், சாதம்லாம் வைக்கணும். சாதம் வச்சு கீரை பொரியல் செய்யணும். ஆனால் வந்து நான் வந்து மத்தியானம் தான் சூடாக செய்ய போகிறேன் பொரியலும் சாதமும். அதனால் காலை டிஃபனுக்கே இதே குழம்பு வச்சாச்சு. பாருங்கள், dosa இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், dosa வந்து இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. லோ கலரி டயட்டு dosa தயாராகிடுச்சு. எண்ணெய் ஊற்ற வேணாம், நான் எண்ணெய் ஊற்றலை, நீங்களும் ஊற்ற வேண்டாம். இப்படியே நீங்கள் இதுக்கு ஒரு குழம்போ சட்னியோ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வெறும் dosa சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம சூப்பராக லோ கலரி dosa தயாராகிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்ய சிவா. பாய். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். Thank you.